சீர்காழி சியாமளாதேவி அம்மன் கோவில் பங்குனி உற்சவ திருவிழா. பால்குடங்கள், காவடிகள் எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தடாலன் கீழ மடவிளாகத்தில் சியாமளாதேவி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி நிகழாண்டு பங்குனி மாத உற்சவம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பால்குடங்கள், காவடிகள், அலகு காவடிகள் எடுத்துக்கொண்டு திரளான பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் முதலான நறுமண திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை, தீபாராதனை நடைபெற்றது. பிரதான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.